சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற செப்டம்பர் 2024 பணப்புழக்கம் லாபங்கள் கையில் புழங்கும் வண்ணம் நான் செப்டம்பர் மாதத்தில் சில தேதிகளை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் அஸ்த நட்சத்திரம், இது கன்னியா ராசியில் வருகிறது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் லாபங்கள், பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் லாபங்கள் ஏற்படும் நாட்கள் செப்டம்பர் 1 இளையவர், உடன் பணிபுரிபவர்கள், அலுவல் சகாக்கள், பத்திரிகை மற்றும் தகவல் தொடர்பு, ஆடிட்டர், கணக்கர், காசாளர் இவர்களுடைய தொடர்புகள் வழியாக கொடுக்கல் வாங்கல் இவர்கள் தொடர்புகளில் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 3 தேதியில் குடும்பம், குழந்தைகள், மனைவியின் பெயரில் உள்ள வியாபாரம், வண்டி வாகன ஏஜென்சிஸ், உதிரி வண்டி சம்பந்தமான வாகன உதிரிப்பாகங்கள், ஆடம்பர நவீன அலங்கார பொருட்கள், டிராவல்ஸ், ஹோட்டல் மற்றும் கேளிக்கை அமைப்பாளர்கள் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணம் வரக்கூடும். செப்டம்பர் 4 அரசு, அரசு சார்ந்த லாபங்கள், அரசியல் தொடர்பு, அரசியல் வட்டாரம், அரசு கான்ட்ராக்ட், கனரக வாகன ஓட்டுநர்கள், இயக்குபவர்கள், கனரக வாகன இயந்திர உதிரிப்பாகங்கள் மற்றும் தந்தை, மூத்தோர், குடும்ப வியாபாரம், சொந்த வியாபாரம், விவசாய பண்ணை, நிலபுலன்கள், விவசாயம் சார்ந்த இயந்திர வகைகள் இதன் வகையில் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 6 தொழில், அத்தியாவசிய அவசர உதவி சேவை, சமூக சேவை, போலீஸ், மின்சாரம், தீயணைப்பு, நெருப்பு அடிப்படையான தொழிற்சாலைகள், மின்சாதன உற்பத்தியாளர்கள், மின்சாரம் சம்பந்தமான தொழிலகங்கள், உற்பத்தி, நகைப்பட்டறை, இரத்த வங்கி, பிளட் பேங்க், மருத்துவ உபகரணங்கள் இது சார்ந்த வகையில் தொடர்புகளில் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 9 ஆசிரியர், வக்கீல், வங்கி, கோயில் அர்ச்சகர், கொடுக்கல் வாங்கல், நகைக்கடன், அடமானக்கடன், மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபார தொடர்புகள், டிராவல்ஸ், பிரயாண அமைப்பாளர்கள், ஓட்டுநர்கள், வாகன உற்பத்தியாளர்கள், ஏஜென்சிஸ், வாகன உதிரிப்பாகங்கள் உற்பத்தியாளர்கள் மற்றும் பிரதிநிதிகள் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 11 வீடு, நிலம், பூமி, குத்தகை, விவசாய பண்ணை, ஆடு மாடு கோழி வளர்ப்பு, கனரக வாகன இயந்திரங்கள், விவசாய இடுபொருட்கள் மற்றும் பணப்பயிர் வகைகள், விவசாய கடன் இது சார்ந்த வகையில் உங்களுக்கு தொடர்புகள் வழியாக பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 13 பங்குச்சந்தை, குடும்ப குழந்தைகள் வாரிசு பெயரில் இருக்கும் வியாபாரம், கோயில் நிதி கையாளுதல் மற்றும் கேளிக்கை அமைப்பாளர்கள், டிராவல்ஸ், வாகன உதிரிப்பாகங்கள், வாகன ஏஜென்சிஸ், உற்பத்தி மற்றும் தொழிற்சாலை, நட்சத்திர விடுதிகள், உல்லாச விடுதிகள், கேளிக்கை, மதுபானம், பார் மற்றும் விருந்து அமைப்பாளர்கள், கேளிக்கை ஹோட்டல் அமைப்பாளர்கள், நட்சத்திர விடுதி அமைப்பாளர்கள் தொடர்புகள் என உங்களுடைய தொடர்புகள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 14 தந்தை, மூத்தோர், அரசு பணியில் இருப்பவர், அரசியல் தொடர்பு, அரசியல்வாதிகள், அரசு கான்ட்ராக்ட் மற்றும் கனரக இயந்திரம், விவசாய பொறியியல் இயந்திரம், ரியல் எஸ்டேட், பூமி குத்தகை இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 14 அவசர அத்தியாவசிய பணி, மின்சாரம், தீயணைப்பு, போலீஸ், இராணுவம், அறுவை சிகிச்சை உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ ரசாயனங்கள் இந்த வகையிலும் ஆம்புலன்ஸ் டிரைவர், வாகன ஓட்டிகள் இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். மேலும் மணல், வீடு கட்டுமான பணி இதன் தொடர்புகள் வழியாகவும் வீடு கட்டுமான பணி ஜாமான்கள், கான்ட்ராக்ட், ரோடு இதன் வகையிலும் ரியல் எஸ்டேட் புரிபவர்கள் தொடர்பு இதன் வகையில் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 17 நகைக்கடன், மனைவி பெயரில் வியாபாரம், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் மற்றும் வியாபாரம், சொந்த வியாபாரம், வக்கீல், ஆசிரியர் மற்றும் கோயில் அர்ச்சகர், கோயில் பூஜை சாமான்கள் மற்றும் குத்தகை, பணப்பரிவர்த்தனை, லேவாதேவி, வெளிநாடு பண பரிவர்த்தனை ஆலோசகர்கள், டிராவல்ஸ், பிரயாண அமைப்பாளர்கள் இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். மற்றும் செப்டம்பர் 19 சுயதொழில், ஆடிட்டர், வங்கி, பிரிண்டிங் மற்றும் தகவல் தொடர்பு, சட்டம், அரசு சட்ட வரி இனங்கள், ஆலோசனை, கல்வி சேவை, கல்லூரி அமைப்பாளர்கள், கல்லூரி இயக்குபவர்கள், கணிதம் மற்றும் வழக்குகள் தொடர்புடையவர்கள், டிராவல்ஸ், நாடகம், டிவி போன்ற டிராமா போன்ற கேளிக்கை அமைப்பாளர்கள் இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 21 வாகனம் சார்ந்த ஏஜென்சிஸ், வாகன உதிரி பாகங்கள், ஆடை அணி அலங்கார ஆடை அணிகலன்கள் விற்பனை, மற்றும் இனிப்பு ஸ்வீட் ஸ்டால், நட்சத்திர விடுதி, ரியல் எஸ்டேட், ரிசார்ட்ஸ், கேளிக்கைகள், விருந்து அமைப்பாளர்கள், நடன நாட்டிய அமைப்பாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 22 அரசு, அரசியல் வட்டம், மூத்தோர், தந்தை மற்றும் கோயில் நிர்வாகஸ்தர்கள், கான்ட்ராக்ட், அரசு கான்ட்ராக்ட், இயந்திரங்கள் வாடகை விடுதல், விவசாய பணி, மோட்டார், மின் மோட்டார் மற்றும் கனரக இயந்திரங்கள், விவசாயம் சம்பந்தமான பொறியியல் இயந்திரங்கள், இடுபொருட்கள் விற்பனை பிரதிநிதிகள், இதன் தொடர்பு வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 24 குழந்தைகள் பெயரில் செய்யும் வியாபாரம், குடும்ப வியாபாரம், சொந்த வியாபாரம், பங்குச்சந்தை, அரசு பணியில் இருப்பவர்கள் தொடர்பு, மின்சாரம், தீ, வாகன ஓட்டுநர்கள், அமைப்பாளர்கள், உதிரிப்பாக விற்பனையாளர்கள், பிரதிநிதிகள், மணல், கட்டிட சாமான்கள், ஏஜென்சிஸ், இந்த தொடர்புகள் வழியாக பணங்கள் விரிவடையக்கூடும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் 24 ஆசிரியர், வக்கீல், பலசரக்கு, ஹோட்டல் மற்றும் பணம் லேவாதேவி, கடன், நகைக்கடன், அடமான கடன், இந்த வகையில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் 28 பிரிண்டிங், விளம்பர தூதுவர்கள், பத்திரிகையாளர்கள், டிவி, நாடக அமைப்பாளர்கள் மற்றும் தகவல் தொடர்பு தூதுவர்கள், பிரதிநிதிகள், கணக்கர், ஆடிட்டர், பண பரிவர்த்தனைக்கான ஆலோசகர்கள், முதலீடு சம்பந்தமான ஆலோசகர்கள், அரசு, எல்ஐசி, வங்கி, இதன் கடன் அமைப்பாளர்கள், அதன் பெறும் கடன் பெறுவது பற்றி ஆலோசனை கூறுபவர்கள், உதவியாளர்கள் என இந்த தகவல் தொடர்பு சேவை செய்பவர்கள் வழியாகவும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நல்ல லாபங்கள் ஈட்டி வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். இந்த காணொலியை அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சந்தேகம் எழும் பட்சத்தில் செப்டம்பர் மாதத்தில் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய முதலீடுகளையும் பணம் கொடுக்கல் வாங்கல்களையும் திறம்பட சிரமேற்கொண்டு செய்து லாபங்கள் அதிகரித்து வாழ்வில் வெற்றி பெற இதை நீங்கள் இந்த காணொலியில் உள்ள தகவல்களை பின்பற்றலாம். நன்றி, வணக்கம்.